குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்களில் பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பின் கீழ் வரும் 10வது பாடல். அந்த காரத்தை ஓர் அகம் ஆக்கி மின்போல் என் அறிவை சுருக்கினவர் ஆர், அவ்வறிவு தானுமே பற்றினது பற்றாய் அழிந்தவும் தலை மீதிலே சொந்தமாய் எழுத படித்தது ஆர், மெய்ஞான சுகநிஷ்டை சேராமலே சோற்று துருத்தியை சதமெனவும் உண்டு உண்டு தூங்க வைத்தவர் ஆர்கொலோ, தந்தை தாய் முதலான அகில பிரபஞ்சம் தன்னை தந்தது எனது ஆசையோ, தன்னையே நோவனோ பிறரையே நோவனோ, தற்காலம் அதை நோவனோ, பந்தம் ஆனது தந்த வினையையே நோவனோ, பரமார்த்தம் ஏதும் அறியேன் பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரணானந்தமே. பார்க்கும் இடங்கள் தோறும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற முழுமையான பேரின்பமே. அறியாமை ஆணவ மலம் ஆகிய இருளை இருப்பிடம் ஆக்கி மின்னல் கொடி போல் எனது அறிவை சிறுக்க செய்தவர் யார்? அந்த சிறிய அளவிலான அறிவும் தான் பற்றி நிற்கும் உலக பற்றினுள் மூழ்கும்படி செய்ய பிரம்மா எழுதிய தலையெழுத்தை உரிமையோடு வாசித்து பார்த்தது யார்? மெய்ஞானத்தால் சமாதி நிலை அடையாதபடி சோற்றை அடைத்து வைக்கும் பை போல் விளங்கும் உடம்பை நிலையென்று எண்ணி மேலும் மேலும் உணவு உண்ணுமாறு செய்து உறங்க வைத்தவர் யார்? தாய் தந்தை முதலாக தோற்றத்துக்கு வந்துள்ள உலகம் முழுவதையும் தந்து நின்றது எனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவோ? இதற்காக நான் என்னையே நொந்து கொள்வதா அல்லது பிறரை நொந்து கொள்வதா? நிகழ்காலத்தை நொந்து கொள்வதா? பற்றுக்களை உண்டாக்கும் வினையை நொந்து கொள்வதா? இதற்குரிய மேலான விளக்கம் எதனையும் அறிய முடியாதவனாய் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.